ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட். நாங்கள் ஃப்ரெண்டு காஞ்சித்தலை பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னாக்கா, இந்த EPFல பேரண்ட்ஸ், அதாவது father's name, husband name, gender, date of birth, இதெல்லாம் எப்படி கரெக்ஷன் பண்ணுறது அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி கூகுளில் போய்ட்டு நீங்கள் UAN login இது பண்ணிட்டு அதில் UAN employees provident fund organisation இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கங்க. அதுக்கு முன்னாடி என் சேனலில் போடுற வீடியோலாம் பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள்.
வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் எல்லா வீடியோவும் பார்க்கலாம். வாங்க, ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்துருச்சு பாருங்கள். நம்ம யாருடைய ஓனரோ யாருடைய இதுவும் இல்லாமல் எந்த டாக்குமெண்ட்டும் அப்லோட் பண்ணாமல் பார்க்கலாம்.
ஓகே கொடுத்துட்டு உங்கள் UAN password இதெல்லாம் என்ட்ரி பண்ணணும். அப்புறம் உங்களை ரிஜிஸ்டர் ஆதார் கார்டில் ரிஜிஸ்டர் பண்ண மொபைல் நம்பருக்கு OTP வரும். அதனால் மொபைல் நம்பர் வச்சுக்கோங்க. இந்த பாருங்கள், இதில் UAN இருக்குங்களா, அதில் நம்பர்லாம் கொடுத்துட்டு பாஸ்வேர்டு கொடுத்துட்டு ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்துருக்கு. உள்ளே வந்தீங்கன்னா உங்கள் OTP வரும். OTP entry பண்ணுங்க. OTP entry பண்ணிட்டு கேப்சா லெட்டர் கொடுத்துட்டு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தோன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுடைய ஃப்ரண்ட் பேஜுக்கு வந்துடுச்சு. இதில் பாருங்கள், அந்த மேனேஜுங்கிறது அதில் மேனேஜிங்கை செலக்ட் பண்ணுங்கள். அதில் பாருங்கள், ஜாயின்ட் டிக்ளரேஷன் இருக்குது. நம்ம வந்து ஃபாதர்ஸ் நேம் தான் ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி கரெக்ஷன் பண்ணுறோம். இப்போ நம்ம செலக்ட் பண்ணால் செலக்ட் மெம்பர் ஐடின்னு இருக்குது பார்த்தீங்களா. இதில் 2-3 கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருந்தோம்னா 2-3 ஐடி இருக்கும். எந்த நம்பரில் மாற்றணுமோ அந்த நம்பரில் மாற்றுங்க. அதை செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிட்டு கெட் டீட்டெயில் அப்படின்னு கொடுங்க. கொடுத்தீங்கன்னா உங்களுடைய உள்ளே வந்துடும். பாருங்கள், இதில் பாருங்கள், என்ட்ரின்னு போட்டுருக்கு, Aadhaar number, available details, change ரிக்வஸ்ட்னு இருக்குது. இதில் தான் நீங்கள் அந்த சேஞ்ச் ரிக்வஸ்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு நேராக பாருங்கள், ஒவ்வொரு இதுக்கு நேராகவும் பென்சில் மார்க் இருக்குது. அதில் ஃபாதர்ஸ் நேமோ இல்லை டேட் ஆஃப் பர்த்தோ, மேல் ஜென்ரல், இல்லை ஃபாதரா ஹஸ்பண்டா மேரீடா, இது எந்த இது கரெக்ஷன் பண்ணாலும் பண்ணிக்கலாம். நான் வந்து ஃபாதர்ஸ் நேம் தான் வந்து கரெக்ஷன் பண்ணிக்க போகிறேன். ஆதார் கார்டில் இருக்கிற மாதிரி அதில் பண்ணணும். ஆதார் கார்டில் என்னுடைய நேமுக்கு பக்கத்தில் இன்சியல் மட்டும்தான் இருக்குது. இதில் வந்து என்னுடைய நேமும் பக்கத்தில் இன்சியலுக்கு பதில் எங்கள் அப்பாவுடைய ஃபுல் நேமும் இருக்குது. ஃபுல் நேமும் எடுத்துகிட்டு இன்சியல் மட்டும் போட்டால் போதும். ஏன்னா ஆதார் கார்டில் அப்படி இருக்கிறதுனால நம்ம கிளைம் பண்ண அப்ளை பண்ணாக்க ரிஜெக்ட், ஃபாதர்ஸ் நேம்
டிஃபரெண்ட்டுன்னு வருது.
அப்ளை பண்ணால் ரிஜெக்ட் ஆகுது. இதில் பாருங்கள், நம்மளுடைய date of joining, date of leaving, source எல்லாமே டீட்டெயிலாக இதில் இருக்குது பாருங்கள்.
இதெல்லாம் நம்ம எதனா கரெக்ஷன் பண்ணால் பண்ணிக்கலாம். பண்ணிவிட்டு நம்முடைய மொபைல் நம்பருக்கு ஓடிபி வரும், நம்மளே பண்ணிக்கலாம். இப்போ புதுசாக EPF கொடுத்ததுனால நமக்கு வசதியாக இருக்குது. இதில் பாருங்கள், change request Aadhaar for name, Aadhaar கார்டில் எப்படி இருக்குதோ அது மாதிரி மட்டும்தான் மாற்ற முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி மாற்றிக்கோங்க. பாருங்கள், நான் நேம் வந்து இன்சியல் மட்டும் போட்டுட்டு, இல்லை டேட் ஆஃப் பர்த் தப்பாக இருந்தாலும் மாற்றிக்கலாம், எனக்கு கரெக்டாக இருக்குது. எல்லாத்தையும் எதுவும் மாத்திரமா மாற்றிட்டு இந்த கட்டமாக இருக்குது பாருங்கள், அதில் டிக் பண்ணிட்டு போஸ்ட்டுன்னு கொடுங்க. ஒரு சின்னதாக கட்டம் இருக்கும் பாருங்கள் லெஃப்ட் சைடில் கீழே, அதன் நான் தான் கொடுக்குறேன் அப்படிங்கிறதுக்காக. இந்த சலுகை கொடுத்ததுனால நமக்கு ஆஃபீஸுக்கெல்லாம் போய் நிற்க வேண்டியதில்லை, நம்மளே வீட்டிலே இருந்துக்கிட்டே பண்ணிக்கலாம். இது நல்ல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. மறுபடியும் அதில் காட்டுறேன் பார்த்துங்க. நல்லா டிக் பண்ணிட்டு போஸ்ட் கொடுத்துருவோம். கொடுத்துட்டுனா பாருங்கள், நேமு கன்ஃபார்மான்னு கேட்குது பாருங்கள். இங்கே அவைலபிள் இருக்குது, அந்த பக்கம் இருக்குது. ஓகேவான்னு பார்த்துட்டு அப்படியே கீழே தள்ளுங்க. கீழே தள்ளிங்கன்னா ரெண்டு கட்டம் இருக்கும் பாருங்கள். அதாவது இந்த அவங்க வந்து பாருங்க, உங்களுடைய நேம் வந்து இந்த ஆதார் இந்த பிஎஃப் அக்கௌண்ட்டில் இந்த நேமு அந்த கம்பெனி நேமு எல்லாமே கொடுத்துருக்காங்க. பார்த்துங்க, செக் பண்ணிக்கங்க இதெல்லாம் கரெக்டானு. இந்த ரெண்டு கட்டத்துலேயும் ப்ளூ டிக் கொடுத்துருங்க. ரெண்டு கட்டம் இருக்குல்ல, அதில் டிக் பண்ணிட்டு கேட்டு ஓடிபின்னு கொடுங்க. உங்கள் ஆதார் கார்டோட ரிஜிஸ்டர் பண்ண மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும் பாருங்கள். இப்போ இந்த ஓடிபி சென்ட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்துக்குது மெசேஜ். அந்த ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. ஓடிபி என்ட்ரி பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. கொடுத்துட்டு அங்கே பாருங்கள், உங்களோட சேஞ்ச் ரிக்வஸ்ட் சேவ்டு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்துடுச்சு பாருங்கள். கீழே மாறிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த டாக்குமெண்ட் வந்து நம்ம பார்க்கணுனாக்கா வியூ பண்ணி பார்த்துக்கலாம். அந்த கண் மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னா, அதை வியூ பண்ணி பார்த்துக்கலாம்.
இது போல் father's name correction, date of birth, marriage status, இது மாதிரிலாம் எதனா திருத்தணும்னா நம்ம இது மாதிரி ஆன்லைனில் திருத்திக்கலாம். இந்த வீடியோ பார்த்ததுக்கு thank you.